அழகுக்கும் என்ன காரணமா?
அழகு.
ஓ
அந்த அழகை சொல்கிறோன்னா
ஹாய் காயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தன்.
அம்மா அண்ணி.
ஓகே, நீங்கள்? ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா என்ன வீடியோ செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அண்ணி வந்து ஆசைப்பட்ட மாதிரி அண்ணி என்ன அண்ணி செய்ய போகிறோம்?
அண்ணி ஆசைப்பட்ட மாதிரி எனக்கு தெரியாதா?
அன்னைக்கு ஒன்று தெரியாது.
அண்ணி வர்றதே எனக்கு தெரியாது.
ஓகே, அப்போ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா என்ன என்ன வீடியோமா செய்ய போகிறோம்?
நாங்கள் ரோல் செய்ய போகிறோம் இன்றைக்கு, மட்டன் ரோல்.
ஓ மட்டன் ரோல் செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறோம். ஓகே, அதுக்கு முதல் வந்தால் இல்லை ஒரு ரெண்டு பேர் கேட்டேன் வேணும், உங்களோட ரெண்டு பேர்ட்ட அழகுக்கும் என்ன காரணமா?
அழகு.
ஓ
அந்த அழகை சொல்கிறோன்னா நாங்கள் ரசிச்சு தான் சொல்லலை. என்னத்துக்கு என்ன பிரச்சனையால நாங்கள் ரெண்டு இப்படி அழகாக இருக்கிறோம்.
இல்லை, என்ன ரீசன் ஒன்று இருக்குதான், ஒரு ரீசன் சொல்லுங்க. கிரீம் என்ன பாய்க்கிறீங்களே?
எங்களை எல்லாம் பார்த்து அழகாண்டா அழகானவே பார்த்து என்னன்னு சொல்றது.
அதுதான்
நான் சொன்னான் எடிட்டிங்.
அது நீங்க அப்படி சொல்லிவிட ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஓகே, அப்போ சொல்லுங்க என்ன என்ன ரீசன்?
உண்மையில நாங்கள் அழகு இல்லை, மருமகள் அழகு.
இயற்கை அழகு. ஆ
சும்மா
அவ தான் நீங்கள் கேட்கணும்,
இல்லை இப்போ
சொல்ற, இவ சும்மா சொல்ற பாத்தீங்களா?
அவ தான் நீங்கள் கேட்கணும்.
உண்மையாக இருக்கிறார்கள் சில தங்களை பற்றி புகழ்ந்து கேட்க மாட்டோம் அண்ணி.
நாங்கள் எல்லாம் மடிவண்டங்கள்.
சரியா, ஓகே, ரெண்டு பேரும் மடிவ ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா கிரீம் பூசுற நீங்களே.
இல்ல
சரி, நாங்கள் கிரீம் பூசுறேன்.
சரியா, இயற்கை அழகு. ஆ சரியா,
இல்ல,
கிரீம் பூசினா பேர் நாங்கள் வேறு அழகு.
அப்போ என்ன அழகு?
சாப்பாடு
ஆ சரியா, நல்ல சாப்பாடு. ஓகே, அப்போ பார்த்தீங்கன்னா இன்றைய வீடியோவில் வந்து உண்மையாலுமே எல்லாருக்குமே பிடிச்ச சாப்பாடுன்னு சொல்கிறது ரோல் தான்.
ரோல்
அதை என்னென்னு சொல்கிறது? சாப்பாடு தான் சொல்கிறது.
சாப்பாடு தான் எல்லாம் தான்.
சாப்பாடு தான். காலை மேலே வந்து நீங்கள் செய்தாலும்
இல்ல, பின்னேரங்கள்ல சோட்டி சாப்பிடு.
பின்னேரங்களை சோட்டி சாப்பிட்றது, டீ அதோட சாப்பிட்றது.
சோட்டிஸாக வந்து சாப்பிட்லாம். உண்மைக்குமே ஒரு நல்ல ஒரு எனக்குமே விருப்பமானது. அதே சமயம் வந்து எல்லாருக்குமே பிடிச்சது. அதை தான் நாங்கள் செய்ய போகிறோம். உங்கள் வீடியோவுக்கு போகிறதுக்கு முதல் வந்து எங்களோட சேனலுக்கு பெஸ்ட்டமாக வர நீங்கள்
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓ அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம் என்னம்மா? ஓகே, பார்த்தீங்கன்னா ஆமாம், இதை எத்தனை மணி தலை ஊற விட்டுறீங்க?
நாங்கள் மாப்பிள்ளை இது ஒரு 1.5 மணி தேலம் வரும்.
குழச்சி வச்ச நீங்கள், சாரி.
இது இப்போ தான் உங்களுக்கு நான் வெங்காயம், பச்சை மிளகாய், கருகப்பமில்லை இறைச்சி, மற்றது பெருஞ்சீரகம், மிளகுத்தூள், உப்பு, தேங்காய் எண்ணெய், தனி மிளகாய் தூள், தண்ணி.
ஓகேயா? ம் ம் ஓகே, இது வந்து இறைச்சி. ம் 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 உப்பு. இது என்ன இது? கொக்கோ கோலா தண்ணி வச்சுக்கிறீங்க?
அது சோடா விட்டு வச்சுருக்கோம். களைப்பு இல்லாமல் என்ன குடிக்கிற.
சரி, இப்போ ரொட்டி வந்து யார் செய்கிறது?
இப்போ ரொட்டியை நாங்கள் புற செய்வோம்.
உருட்டுறது?
இப்போ நாங்கள் இந்த இறைச்சியை பொரித்து கறியை மாதிரி எடுப்போம்.
ம் பொரிப்போமே நம்ம. ம் சரி, ஓகே.
அதுக்கு வருவீங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ஆமாம், என்ன செய்ய போறீங்க?
நாங்கள் இப்போ சட்டி சூடாயிட்டுது.
ம்
முதல்ல நாங்கள் இதை போட்டு
இறைச்சியை வந்து நாங்கள் இப்போ கொஞ்சம் பொரிய வைக்கிறதுக்காண்டி கொஞ்சம் தண்ணியெல்லாம் இழுக்கட்டுமே நம்ம.
இப்போ வெறும் எண்ணெய் விட்டுட்டு பச்சை மிளகா வெங்காயம் எல்லாம் போட்டு ஒரு பிரட்டை.
ம் ம் திரட்டெல்லாம் வந்து கறியாச்ச போகிறோமே நம்ம.
இந்த உப்பு போடுவோம்.
ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் முழுக்கட்டுமே நம்ம
தண்ணி தண்ணி அப்புறம் நாங்கள் தேங்காய்
தேங்காய் எண்ணெய் விடுவோம் என்ன. அப்போ அண்ணி என்ன அது மட்டும் என்ன செய்ய போறீர்கள்?
அன்னைக்கு என்ன வேலை?
ஆ சாப்பிட்றான் இல்லை என்ன அண்ணி?
ரோல் தான் சுட சுட போகிறோம்.
சரியா.
அச்சோ
ரொட்டி தப்பா ரோலு.
ஓ சரி ஓகே.
நான் பாவம், நான் பாவம்.
கொஞ்சம் என்னது டீயா? ம் ஓகே, கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் இழுக்கட்டுமே நம்ம கொஞ்சம் இழுத்தோன்னா பார்ப்போமா. அம்மா என்ன சோர்ந்து ஓட்டிக்கல என்னத்துக்காண்டி?
நாங்கள் இப்போ எண்ணெய் விடுவோம். மழையில் தூக்குது
ம் பயமாக இருக்குது பார்த்தீங்கன்னா. சரியா இங்கே பாருங்க, அப்படி காட்டுறேன்னா என்ன மாதிரி இருட்டாக இருக்குன்னு பாருங்க.
நல்லா இருட்டா
ம்
இப்போ வெக்க தானே இல்லை நின்று செய்யவும் இல்லை. அது வேலைக்கு நாங்கள்
ஓ அம்மா, அண்ணி என்ன செய்கிறா? அண்ணி என்ன செய்கிறீர்கள்?
என்ன நடக்குது
தண்ணி ஊடிட்டோ?
இந்த மாவில் பிரட்டுங்க.
அண்ணி பொறுத்த வேலை நம்ம கொடுத்துருக்கா.
பார்த்தீங்களா?
ம்
ரோலோ வாங்க உங்க ரோல்
ஓகே, பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா பொறிப்பட்டி கொண்டு வருதா?
மூடுவோம்.
ம் சரியா அண்ணி பாப்பா, அண்ணி இதை பாப்பா ரொட்டி என்ன மாதிரி வேலை போகுதுண்ணா?
பாருங்களா,
ம்
இதுக்கும் போடுவோம்மா. ம்
ரைட். ஆமாம், கை தட்டுங்க.
இந்த ரொட்டி வர்றதுல எல்லாரும் ஓடி போய்
ஓ சரியா, இங்கே பாருங்க.
ம்
ஐயோ ரோல் இண்டாக்கி சரி, நல்ல மழை நேரம் ரோல் சரி இண்டாக்கி ரோல் ஆட்டம் கொழம்புக்கெல்லாம் போகுது.
ரொட்டி
விடுங்கோ கைந்தனை, ஏன் நீங்கள் செய்றீங்க?
ம் இன்னும் கொஞ்சம் பெருசாக்கினா ஓகேம்மா என்ன?
ம்
சரி ஓகே, நாங்கள் எல்லாத்தையும் தட்டை ஆக்கினோன்னா பார்ப்போமா. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நல்லா பாருங்க, உங்களுக்கே தெரியும் பார்க்க எப்படி இருக்குன்னு. இங்கே
இங்கே பாருங்க, நான் கொஞ்சம் புளி போடுவோம்.
ஆ புளியம் விடுங்கோ. புளியும் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா தடிப்பாக தான் கொஞ்சம் தண்ணி விடாமல் என்னம்மா?
ம் தாங்க, நான் வேண்டி
ம் என்ன சமைக்க விட மாட்டீங்களாமே
ஒரு நாளைக்கு நான் வேண்டி தந்துட்டு இருக்கிறது.
உண்மையாவோ? சரி சரியா.
சரி, நாங்கள் இதை இறக்குவோம்.
ஜக்கெல்லாம் கலந்து
இங்கே அண்ணி பார்த்துங்கோ, இவ்வளோ நேரமாக ரெண்டு ரொட்டி வந்து செய்திருக்கிறா. சரியோ?
அதுவுமே நான் செய்யலாம்.
ஓ இது சேப்பு இல்லையா?
சரி, இறக்குவோமா?
ம் சரி ஓகே. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அம்மா வந்து புரிம்பா வந்து கறி எடுக்க போகிறா. ஏன்டா இதெல்லாம் வந்து ரோல் பொரிக்க போகிறா.
அடி எடு.
என்னம்மா
ஓ பாருங்க,
எப்படி இருக்குன்னு பாருங்க, வேறு லெவல்.
சரி, நான் இப்போ சட்டி கழுவி கொண்டு பாரு.
ம் சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா இப்போ அண்ணி என்ன என்ன செய்தவா அண்ணி?
கொஞ்சமா வைங்க,
உருட்டினா
உருட்டினவ.
உருட்டின ரோலுக்கு வந்து இப்போ நான் தான் வந்து சுருட்டா போகிறேன்னா.
சரி, கண் நானும் ஊட்ட போகிறேன் நம்மளுக்கு.
ஓ சரியா, இங்கே வருங்க.
கூட்டிட்டு கைந்தண்ணா ரதி கூடி
என்னது இறைச்சியலோ? சரி, அதுங்கிற வீட்டுக்கு தானே பிரச்சனை இல்லையா?
சரி, பொறுங்க பொறுங்க, மற்ற பக்கம் பிரட்டி போட்டு தண்ணுங்க.
உங்களுக்கு அந்த பெருசா போயிடும்.
ஏதம்மா அப்படியோ?
பிரட்டுங்க அப்படி அப்படி நேராக்கி. அப்புறம் இது வெட்ட ரோல் சுற்றுவோம்.
ரைட், இதை அப்படியே போடுங்க. அப்ப மாமா கொட்டிக்காட்டி பாருங்க வேலைக்கா.
சரி, பொடிக்கும், என்ன மாதிரி போட்டாலும் பொடிக்கும்.
அதுதான்.
தாங்க பாப்போம்.
ம் சரி, இதாங்க அரோகரா.
பாருங்க என்ன என்ன செய்திருக்கிறாருன்னு பாருங்க.
சரியா,
அவற்றை ரோல் அமர்க்கா பார்ப்போம். ம் சரி, இதையும் போடுவோம் தான்.
ஓகே. மற்றதையும் பாருங்க. இந்த கவனம் வாங்கிக்கோ. மழை வாரபடியாக நாங்கள் உண்மையிலேயே ஒன்றுமே செய்யலாம கிடக்கு.
ம் நாங்கள் இப்போ மூடப்போம்.
பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு கொண்டா இருக்குங்க. கை காய் எல்லாம் மழை பெஞ்சு கொண்டா இருக்குது.
இப்போ நாங்கள் மூடுவோம்.
ஓ சரியா பெய்யுது. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாத்தையும் வந்து பொரிச்சு எடுத்தோன்னே பார்ப்போம்.
எங்கே உருட்டுக்கட்டு உருட்டு.
என்னம்மா என்னம்மா என்ற கதையை காதுலேயே விழுத்து இல்லை அம்மா எல்லாம்.
ஓ சரி, இப்போ நாங்கள் மழை டென்ஷன் இல்லை இருக்கிறோம்.
சரி, நாங்கள் வடிவா கொஞ்சம் பொரிச்சு எடுத்தோன்னே பார்ப்போம்.
மழை டென்ஷன் இல்லை இருக்கிறோம்.
மழை வாரது விரட்டும், அது ஒன்றுமே செய்யலாதாம்மா.
ம் அதுதாங்க அந்த ரேய இஞ்சால எடுத்துக்கணும்.
இதான்
நாங்கள் இஞ்சால வச்சு உருட்டுவோம். ஏன்னா மழையில ஊடு.
அடிச்சு ஊத்தினா அடுப்பில் நூண்டு
சரியா. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நாங்கள் அங்கேயும் கொண்டு போகிறோம். சரியோ? பார்த்தீங்கன்னா மழையோட சேர்ந்து ஓ பொறி சத்தம் கேட்குது.
அது தண்ணி விட விட என்ன செய்யும், சத்தம் கேட்குது. இப்போ நாங்கள் எடுப்போமா?
ம்
இப்போ உண்மையில ரஸ்க் தூள் ஒன்றும் போட நாங்கள் சும்மா நோமலாக சும்மா செய்து பார்ப்போம். நாங்கள் செய்து நாங்கள் அது விட வேறு இதாக செய்திருப்போம்.
ஓ சரி எடுங்க.
இன்னும் இன்னொரு நாளைக்கு அப்படி செய்வோம்.
ம் இது வந்து இந்த என்னென்னு சொல்கிறேன், இந்த காயப்பட்ட
அது உங்களால் அது காயப்பட்டது. பாருங்க, நாங்கள் பிடிச்சது என்ன மாதிரி இருக்கு, நீட்டாக இருக்குது. வேறுங்க, இதுதான் உங்களோட.
ஆ ஆ தொப்பளம்.
சரி, நீங்களே இதை பிடிச்சி போட்டு தொப்பு பண்ணா என்ன செய்யும்?
ஓகே, இங்கே பாருங்க, இந்த மாதிரி ரோலா தெரியும்.
மழை தண்ணி மட்டும் இதாங்க.
இங்கே முறை முறன்றது பார்த்தீங்களோ?
நாங்கள் பிடிச்சது நீட்டாக இருக்கான்னு.
ஓகே, நாங்கள் மற்றதையும் பொறிச்சுட்டு பார்ப்போமா?
ஆ
ஓகே, பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே வந்து நாங்கள் சுட்டு எடுத்துட்டோம். இங்கே பாருங்க.
எடுத்துட்டோம். இந்த ரோல் மட்டன் ரோல் தான் எங்களோட காயந்த ரோல் தான் இருக்கும்.
ஓகே,
இங்கே இருக்கு அடிபாட்டுக்கு போய் வந்து ஆ தாண்டிட்டது.
இதை நாம் வந்து நான் சுட்டது. இங்கே பாருங்க.
அவருக்கு அந்த பெருசா சொல்லு.
ம் ஓகே, இதை பார்த்தீங்கன்னா கனடா சோஸா
ஸோ
சோல்ஸோ ரன்னிங் சோல்ஸோ. ஓகே சரி, ஆமாம் எல்லாம் ஒன்று எடுத்து சாப்பிடுங்க.
சரி,
இங்கே பாருங்க, அப்படி இருக்கட்டு பார்ப்போமா. இவ்வளோ மழைக்கு வந்து கஷ்டப்பட்டு செய்த ரோலா.
இந்தாங்கோ. ம் மழை பாருங்க, மழையை அடித்து ஊற்று தக்கனே நாங்கள் செய்த நாங்கள்.
ம்
எவ்வளோ மழைன்னு பாருங்க.
சுடு சோஸ் நல்லது.
ஓகே வேணும்
ம் தண்ணி குடிக்கலாம் போய். தண்ணி குடிக்க போறீங்களே?
வேண்டாம். இதான் புளிக்குது.
இப்போ அது உண்மையிலே நல்ல சொப்டாக இருக்குல்ல, நல்லா இருக்குல்ல, முறுமுறுண்டு இருக்கு.
ம் ம் மொறு மொறுண்டு.
ம் ம்
உண்மையிலே நான் சுட்ட ரோல் நல்லா இருக்கும்.
அதில் மொத்தமாக உருட்டினார் போட்டு
உண்மையிலே எதிர்பார்த்த மாதிரி வந்திருக்கு ரோல். ஆனால் நாங்கள்லாம் ரசுக்கு தோல் முட்டையெல்லாம் போடல. ஏன்னா ஏற்கனவே மழை வந்துட்டு மழையின் பயத்தில் இதெல்லாம் செய்தால் இந்த நேரம் போயிருமாண்டு.
நேரம் போயிடுமென்னு சொல்லி நாங்கள் சும்மா நோமலாக செய்த நாங்கள் இது.
இதுக்கே பார்த்தீங்கன்னா இருண்டு கொண்டு வந்துட்டு. ஓகே, இவ்வளோ நேரம் நாங்கள் வீடியோ முடிப்போம் என்னம்மா? ஓகே, இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சு கொள்கிறோம். எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனே கூட வரும்.
சொல்லுங்க நீங்க.
இதோட எங்களோட வீடியோ முடிச்சு கொள்வோம். பாய்.